உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மகாவிஷ்ணு என்கிற ஒருவர் சென்னை அரசு பள்ளிக்கூடத்தில் பேசிய 6ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பள்ளி குழந்தைகளிடம், 50 வயதுக்கு உட்பட்டவர்களிடம், 50 வயதுக்கு மேற்பட்டவர்களிடம் பேச வேண்டிய கருத்துக்களை எல்லாம் பேசி திருக்குறளுக்கு தப்பும் தவறுமாக பொருள் கற்பித்து சித்தர்கள் ஞானிகள் சொன்னார்கள் என்கிற பெயரில் ஒரு புரட்டு கதையை, ஒரு திரிப்பு கதையை அவர் வெளிப்படுத்தி தற்பொழுது ஒட்டுமொத்தமாக மக்களுடைய விரோதத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். அவர் என்ன சொன்னார்னா, முற்பிறவியில் செய்த பாவங்கள் காரணமாகத்தான் இந்த பிறவியில் மனிதன் உடல் குறைபாட்டுடன் உறுப்பு குறைபாட்டுடன் பிறப்பதாக ஒரு அபத்தமான பொய்யான, தமிழ் சித்தர்கள் எவருமே சொல்லிடாத, தமிழ் ஞானிகள் எவருமே சொல்லிடாத, தமிழ் ஆன்றோர்கள் சான்றோர்கள் எவருமே சொல்லிடாத, திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்லிடாத ஒரு கருத்தை ஒரு பொய்யாக, தவறாக, புரட்டாக இவர் திரித்து கூறியிருக்கிறார் என்பதுதான் நமக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நீதிமன்றத்திலோ அல்லது காவல்துறையிலோ அவர் வாக்குமூலம் கொடுத்த போது சித்தர்கள் எம்மிடம் நேரடியாக வந்து பேசுகிறார்கள், அவர்கள் வழிகாட்டுதலின்படிதான் செய்கிறேன் என்று தான் செய்த இந்த குற்றத்தை சித்தர்கள் மீது போட்டிருக்கான்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
அவ்வை பாட்டிமா என்ன சொல்றாங்கன்னா, அரிது அரிது மானிடராதல் அரிது, மானிடர் ஆனாலும் கூட கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்றாங்க. அது எதுக்கு சொல்ல வர்றாங்கன்னா, அந்த பாடல் வந்து வெறுமனே மனுஷனாக பிறக்கிறது அப்படிங்கிறது மட்டும் சொல்ல, இந்த உலகத்தில் அரியது எது அப்படின்னு முருகப்பெருமான் கேட்பதைப் போலவும், முருகப்பெருமானுக்கு வடிவேலன் கேட்பதைப் போலவும், வடிவேலனுக்கு இவர் பதில் சொல்வதைப் போலவும் அந்த பாடல் இருக்குது. அதில் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வராங்க. அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பீடு நீங்கி பிறத்தல் அரிது, பீடு நீங்கி பிறத்தலும் அவன் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது கல்வி ஞானம் நயத்தல் அரிது, கல்வி ஞானம் நயத்தலுக்கு அப்படி அவன் நயந்தாலும் கூட தானமும் தவமும் செய்தல் அரிது, தானமும் தவமும் ஒருத்தர் செஞ்சுட்டான்னா அவனுக்கு வானவரனுடைய நாட்டுக்கு வழி திறக்குமே அப்படின்றாங்க. பூமியில் வந்து பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிரினங்கள் இருக்குது. திருமூலர் பெருமானார் சொல்கிறாங்க 84 லட்சம் யோனி பேதங்கள் இருக்கின்றாங்க. அப்படின்னா எறும்பு முதல் யானை வரை 84 லட்சம் யோனி பேதங்கள் உள்ள உயிரினங்கள் இருக்கின்றாங்க. இது இல்லாமல் நீங்கள் மற்ற பிற உயிரினங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்கிறது. கோடிக்கணக்கான உயிரினங்கள் உள்ளது. ஒவ்வொரு உயிருமே ஒவ்வொரு அணு, ஒவ்வொரு ஆன்மா என்பதுதான் சித்தரியலுடைய அடிப்படை. அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு அணு வந்து இன்னொரு அணுவாக மாற்றம் பெறுகிறது அப்படிங்கிறது அது. ஆக ஒரு உயிர் வந்து இன்னொரு உயிராக மாற்றம் அடைகிறது. அதில் வந்து நீங்கள் பக்குவப்பட பக்குவப்பட அடுத்தடுத்த அடுத்த நிலைக்கு வந்து அந்த அணு வந்து அடுத்தடுத்த நிலைக்கு போகிறது, அந்த ஆன்மா அடுத்தடுத்த நிலைக்கு போகிறது என்பதுதான் இது இயற்கையினுடைய விதி. இதுதான் இயற்கை உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க சித்தர் பெருமக்கள். ஆக அப்படி பார்க்கும் பொழுது இந்த உயிரின கூட்டங்களிலேயே மனித பிறப்பு என்பதுதான் மிகச்சிறந்த பிறப்பாகத்தான் சித்தர் பெருமக்கள் தூக்கி தலையில் வைத்து ஆடுகிறார்கள். நமக்கு சொல்லித் தர்றாங்க, ஓடம் உள்ள போதே நீ வந்து கடந்து இந்த கடலை கடந்து போயிரு. ஓடம் என்று எதை சொல்கிறாங்கன்னா மனித உடலை சொல்கிறாங்க. இந்த மனித உடல் கிடைப்பது அரிதுன்றாங்க. இல்லைன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? மனித உடல் கிடைப்பது அரிதுன்னா நமக்கு என்ன உடல் கிடைக்கும்? நாய் உடல் கிடைக்குமா, பன்றி உடல் கிடைக்குமா, ஆமை உடல் கிடைக்குமா, அல்லது யானை உடல் கிடைக்குமான்னு தெரியாதுப்பா. ஆனால் இந்த மனித உடல் கிடைத்திருக்கிறது, இது அரிதான ஒரு தருணம், இது ஒரு அரிதான உடல், இந்த உடலை பயன்படுத்திக்கொள், நீ ஓடம் உள்ள போதே நீ வந்து கடந்து கொள். இன்னொரு இடத்துல திருமூலர் சொல்கிறாங்க, உடம்பை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்றாங்க. ஆக உடலை வந்து பார்த்திங்கன்னா திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் என்ன சொல்கிறாங்க, இறைவனுடைய படைப்பிலேயே ஒரு அழகான மாட மாளிகை இந்த மனித உடல் அப்படின்றாங்க. ஆக இந்த மனித உடல் மூலமாகத்தான் நீங்கள் அடுத்த நிலையை அடைய முடியும் என்பதற்காகத்தான் இத்தனை சித்தர் பெருமக்கள், இத்தனை ஞானிகள், இத்தனை சான்றோர்கள் ஆன்றோர்கள் தோன்றி அவர்கள் இந்த உலகத்தில் மனித உருவில் வாழ்ந்து நமக்கு காமிச்சிருக்காங்க. இப்படி தான் நீ கடந்து வரணும் அப்படின்னு ஒவ்வொரு 1000 ஆண்டுகளுக்கு அல்லது 500 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு தூய ஞானி, தூய சித்தர் வந்து இங்கே தோன்றி நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்காங்க. அந்த வகையில் 180 ஆண்டுகளுக்கு முற்பட்டு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் வந்து நமக்கு வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. ஆக இப்படி பல ஞானிகள் மனிதர்களுக்கும் இந்த உயிரினங்களுக்கும் வழிகாட்டுறதுக்காகவே இந்த உலகத்துக்கு வந்துட்டு போகிறாங்க. சரி, இப்போ நம்ம வந்து இந்த தலைப்புக்கு வருவோம். இந்த மனித உடல் பிறப்பு பற்றி சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான நமக்கு சான்றும் ஆதாரமும் சித்தர் பெருமானார் திருமூலர், மூலர் என்று அழைக்கப்படக்கூடிய திருமூலர். திருமூலர் பெருமான் தான் வந்து பார்த்திங்கன்னா 3000 பாடல்களில் 8000 பாடல்களை இயற்றியிருக்கிறார். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்கிறாரு, திருமூலர் இயற்றிய பாடல்கள் 8000 8000 என்று சொல்கிறாங்க. அதில் 3000 பாடல் தான் கிடைச்சிருக்கு, இன்னும் 5000 பாடல்கள் நமக்கு கிடைக்கல. அப்படிப்பட்ட நிலையில் இருந்த அந்த கிடைக்கப்பெற்ற அந்த பாடலில் வந்து கருக்கிடை வைத்தியம் 620 அப்படிங்கிற ஒரு பாடல். 620 அப்படி அந்த பெயரே வந்து 620ங்கிற பெயர்லேயே வந்து திருமூலர் பெருமான் பாடல் எழுதியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண் பெண் சேர்க்கையினால் எழக்கூடிய அந்த மனித உடல், பிறக்கக்கூடிய மனித உடல் எப்படி பிறக்கிறது, எப்படி கரு உற்பத்தி ஆகிறது, என்ன குறைபாட்டின் காரணமாக உடல் வந்து உறுப்பு குறைபாடுகளுடன் பிறக்கிறது, அல்லது ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத மூன்றாம் பாலினமாக ஏன் பிறக்கிறது என்பதற்கு திருமூலர் சித்தர் பெருமானார் தெள்ளத் தெளிவாக தமது பாடல்கள் மூலமாக சான்றுகளை அளித்திருக்காங்க. எந்த இடத்துலையுமே முற்பிறவியில் நீ செய்த பாவத்தினால் தான் இந்த பிறவியில் நீ இப்படிலாம் உடல் வந்து அடையுதுன்னு சொல்லவே இல்லை. இதைத்தான் சொல்ல வர்றோம். தமிழருடைய மெய்யியல் சித்தரியல் என்பது முழுக்க முழுக்க அறிவியல், இயற்கை அறிவியல். இன்று இவர்கள் நவீன அறிவியல் என்பது கருவிகளைத்தான் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வந்து காகிதத்தில் எழுதிட்டு இருந்தோம், அதை கம்ப்யூட்டரில் வந்து அச்சடித்து தட்டச்சு செய்து வைத்தால் அதை வந்து அறிவியல்ன்றாங்க.
கம்ப்யூட்டர் கரண்ட் போயிடுச்சு, இன்டர்நெட் போயிடுச்சுன்னா நம்ம திரும்ப தடவிக்கிட்டு வந்து காகிதத்தான் வர வேண்டியிருக்கும். அதற்காக அது வேண்டான்னு சொல்லலை, ஆனால் அதை மட்டுமே புகழாதீங்க. சித்தருடைய மெய்யில் இருக்கக்கூடிய அறிவியலை பாருங்கள். 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பாடல்களில் உள்ள கருத்துக்களும் இப்பொழுது நீங்கள் சொல்லக்கூடிய நவீன மருத்துவத்திலும் உள்ளத்தை ஒப்பிட்டு பாருங்கள். அது ஒரு புறம் இருக்க, இப்போது திருமூலர் பெருமானார் வந்து இந்த கரு உற்பத்தி பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். விழுந்தது லிங்கம் விரிந்தது யோனி ஒளிந்தது முதலைந்து உயிரோடே ஏறி தெளிந்தது அப்பு தேற்றும் குணமும் பொழிந்து புகுந்தது புணர்கின்ற போதே. ஒரு பாடல். அடுத்த பாடல், போகின்றது எட்டும் புகுகின்ற பத்தேட்டும் ஆகின்ற முற்றினும் 9 வாசலும் நாகனும் எட்டும் நான்கிரவி மதியும் பாகன் விடாவெடிற் படர்ந்து அனலாமே அப்படின்னு இந்த ரெண்டு பாடல்கள் பாடுறாங்க. இதுக்கு பொருள் வந்து பாருங்க. கணவன் மனைவி இருவரும் புத்திரனை குழந்தையை விரும்பி, குழந்தை பெற விரும்பி கூடி நிற்கும் பொழுது ஆணின் பரு உடம்பில் உள்ள லிங்கத்தின் மூலமாக உயிர் நீரான சுக்கிலம் பாய்ந்து விழும். அப்பொழுது அதை ஏற்றுக்கொள்ளும் பொருட்டு கருவழியாகிய யோனி விரிந்து கொடுக்கும். அச்சமயம் சுக்கிலமும் நாதமும் ஒன்றுடன் ஒன்று கலப்புற்று நிற்கும். கலந்து நிற்கும் இந்நாத விந்துவுடன் நீர் முதலான பஞ்சபூதங்களும் ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம் என்ற சூக்கும பூதங்களுடன் கூடி 9 வாசல் கொண்ட தேகமாக, அதாவது உடலாக வளர ஆரம்பித்து வளரும் பொழுது தத்துவங்களும் தசவாயுக்களும் கூடி இடை, பிங்கலை, சுழிமுனை போன்ற நாடிகளும் ஆதார தானங்களும் தோன்றி முழு உடம்பாக முற்றி வளர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க. ஆண்மிகில் ஆணாம் பெண்மிகில் பெண்ணாம் பூணும் இரண்டொன்றி பொருந்தில் அலியாகும் தான்மிக வாயில் தரணி முழுதாளும் பான்மை மிகுந்திடில் பாய்ந்ததும் இல்லையே. இந்த பாடலுக்கு விளக்கம், கணவனும் மனைவியும் புத்திரனை வேண்டி கூடி நிற்கையில் கணவனுடைய சுவாசம் வலப்பக்கமாக நடந்தால், வலப்பக்க சுவாசம் போனால் ஆண் குழந்தை பிறக்கும். அதே போல் இடப்பக்கமாக சுவாசம் நடந்தால் பெண் குழந்தை பிறக்கும். இவ்வாறு இல்லாமல் இரண்டு பக்க மூக்கின் வழியாக சுவாசம் நடந்தால் குழந்தை அலியாக பிறக்கும். திருமூலர் சொன்னது. மேலும் அச்சமயம் புத்தியானது திடமாகவும் ஆன்மீக சிந்தனை உள்ளதாகவும் இருந்தால் பிறக்கும் குழந்தை இப்புவி முழுவதையும் ஆளும். மேற்கூறிய முறையில் கூடும் பொழுது கணவன் வீரிய தம்பன பயிற்சியில் மேன்மையுள்ளவனாக இருந்தால் விந்தும் சிதறாது, குழந்தையும் பிறக்காது. அடுத்தது வயது உண்டாங்காரணம் அப்படிங்கிற தலைப்பில், வயது உண்டாகும் காரணம் என்கிற தலைப்பில், பாய்ந்து முன்னை தோடில் பார் ஆயுளு நூறாம், பாய்ந்து பின்னை தோடில் பார் வயது 50ஆம், பாய்ந்திடும் வாயு பகுத்தறிந்து இவ்வகை பாய்ந்திடும் யோகிக்கு பாய்ச்சலுமாமே.
அதை வந்து ஒரு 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 குழந்தை பிறந்தால் அதனுடைய ஆயுள் எத்தனையாக இருக்கும், 50 ஆண்டுகளா 100 ஆண்டுகளா அப்படின்னு திருமூலர் சொல்கிறார். அது எதன் அடிப்படையில் அந்த அந்த உடல் கரு உருவாகிறது, எதன் அடிப்படையில் அந்த உடல் வளர்கிறது, எதன் அடிப்படையில் அது மூன்றாம் பாலினமாக மாறுகிறது, எதன் அடிப்படையில் அந்த உடல் உறுப்புகள் சிதைகின்றன அப்படிங்கிறத திருமூலர் பெருமாள் சொல்கிறாங்க. கணவன் மனைவியும் கூடும்போது அன்றைய வார சரமுறைப்படி ஐம்பூதங்களிலும் பறந்து ஓடினால் பிறக்கும் குழந்தை 100 வயது கொண்டதாக இருக்கும். இதேபோல் தந்தையின் உயிர்ப்பு கூடிய பின் 5 பூதங்களிலும் பறந்து ஓடினால் பிறக்கும் குழந்தை 50 வயது கொண்டதாக இருக்கும். இதேபோல் உள்ளொளியோடும் மூச்சை பகுத்தறிந்து ஆயுளை கண்டுகொள். மேலும் யோக முறையில் கூடுபவர்கள் தங்களுடைய உயிர்ப்பினை அறிந்து வேண்டியவாறு மாற்றியமைத்துக் கொள்வார்கள். ஆக முறையாக மூச்சு பயிற்சியும் சரம் என்று சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சியை முறையாக செய்து வந்தால் குழந்தை பிறக்கின்ற குழந்தை வந்து இத்தகைய மூச்சு ஓடக்கூடிய காலகட்டத்தில் சரியாக புணர்ந்தால், அந்த நிலையில் புணர்ந்தால் அந்த குழந்தை முழு ஆயுளோடு இருக்கும், நீண்ட ஆயுளோடு இருக்கும், சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதான் திருமூலர் பெருமான் சொல்கிறாங்க. அடுத்தது அங்க ஈனம் அப்படின்னா உடல் குறைபாடு, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாய்கின்ற வாயு குறுகில் குரலனாம், பாய்கின்ற வாயு வளையில் முடமாகும், பாய்கின்ற வாயு நடிப்படில் கூணாகும், பாய்கின்ற வாயு மாதாவுக்கு இலை பார்க்கிலே. ஆண் பெண் இருவரும் கூடும் பொழுது சரவோட்டம் செல்கின்ற உயிர்காற்றானது அளவில் குறைந்தால் பிறக்கும் குழந்தை குறுகிய வடிவகமாக இருக்கும். அது வந்து மூச்சுக்காற்று சரம் வந்து சுருங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து குறுகிய வடிவமாக குள்ள வடிவமாக குழந்தை பிறந்துவிடும். அதே போல் மூச்சுக்காற்றானது இளைத்தவன் மூச்சை போல வெளிப்போந்தால் பிறக்கும் குழந்தை முடமாக இருக்கும். அதேபோல் மூச்சுக்காற்று வந்து ஒரு வீசிங் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்க மூச்சை போல வெளிவந்தால் பிறக்கும் குழந்தை முடமாக இருக்கும். அதேபோல் மூச்சானது மேற்கூறியது போல் இல்லாமல் நடுவு நிலையாக இருந்தால் பிறக்கும் குழந்தை கூணுள்ளதாக இருக்கும். அதே போல் மூச்சு வந்து ரொம்ப நீளமாகவும் ரொம்ப குறுகலாகவும் இல்லாமல் நடுநிலைமையாக இருந்தாலும் கூட அது வந்து கூண் உள்ளதாக இருக்கும், கூன் முதுகு கொண்டதாக விடும். இம்மூச்சு பார்க்கும் விதம் ஆண்களுக்கு அன்றி பெண்களுக்கு இல்லை அப்படிங்கிறார். மிக முக்கியமாக சொல்கிறாரு, இந்த மூச்சை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது ஆண்கள் தான், பெண்களுக்கு பிரச்சனை இல்லைன்றாங்க. அப்போ ஆண் வந்து முறையாக வரும்போது பெண் வந்து பார்த்திங்கன்னா ஆணுக்கு வலது பெண்ணுக்கு இடது என்பது இதைத்தான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொன்னாங்க. புணர்ச்சி கொள்ளும் போது ஆண் வலது பக்கத்து மூக்கு வலது பக்கமாக இருக்கும் போதும் இருக்குமாறும் பெண் மூக்கு இடது பக்கமாக இருக்கும், சாய்ந்த நிலையில் புணர்ச்சி கொள்ள வேண்டும் என்று சொல்றார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். ஆக சித்தர் பெருமக்கள் எல்லாம் மிகச்சரியாக இவற்றை அறிவியல் பூர்வமாக நீங்கள் போய் பெரிய விஞ்ஞானமெல்லாம் வேண்டாம், உங்கள் மூச்சுக்காற்றை முறையாக நீங்கள் வந்து மூச்சு பயிற்சி செய்து சுவாச பயிற்சி செய்து, ஆண் குறிப்பாக இந்த மூச்சை பார்க்க வேண்டியது ஆண்கள் தான், எனவே ஆண் தான் ஒழுக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறது அதில் சொல்கிறார். அடுத்தது மந்தன் ஊமை குருடன் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதில் என்ன காரணம்னா, மாதா உதரம் மலமிகில் மந்தனாம், மாதா உதரம் சலமிகில் ஊமையாம், மாதா உதரத்தில் இரண்டொக்கில் கண்ணில்லை, மாதா உதரத்தில் வந்த குழவிக்கே.
அப்படின்னு என்ன சொல்றாங்க? தாயும் தந்தையும் கூடும்போது தாயாரின் வயிற்றில் மலம் துப்புரவாக கழியாமல் வயிற்றில் தங்கியிருந்தால் பிறக்கும் குழந்தை மந்தமாக இருக்கும். இதேபோல் சலமான சிறுநீர் துப்புரவாக கழியாமல் வயிற்றில் தங்கியிருந்தால் பிறக்கும் குழந்தை ஊமையாயிருக்கும். இரண்டு வகையான அசுத்தங்களும் சம அளவில் இருந்தால் பிறக்கும் குழந்தை குருடாக இருக்கும். மேற்கூறியவையாவும் தாயின் வயிற்றில் தோன்றும் சேய்க்கே என்றறிந்து கொள்க. அடுத்தது ஆண் பெண் அலி இரட்டை பேரு. அதில் சொல்றாங்க, குழவியும் ஆணாம் வலத்தாது ஆகில், குழவியும் பெண்ணாம் இடத்தாது ஆகில், குழவியும் இரண்டாம் அபான நனதக்கில், குழவியும் அலியாம் கொண்ட காலொக்கிலே அப்படின்னு சொல்றாரு. கணவன் மனைவி இருவரும் மருவங்காலத்தில் வலது மூக்கின் வழியாக உயிர்ப்பு வந்து கொண்டிருந்தால் பிறக்கும் குழந்தை ஆணாயிருக்கும். இதேபோல் உயிர்ப்பு இடதுபுறமாக வந்து கொண்டிருந்தால் பெண் குழந்தை பிறக்கும். இவ்வுயிர்ப்புக்கு அபானன் எதிர்பட்டு வந்தால் பிறந்த குழந்தை இரட்டைகளாக இருக்கும். இருமூக்கின் வழியாகவும் சுவாசம் நடந்தால் பிறக்கும் குழந்தை அலியாக இருக்கும். கொண்ட நல்வாயு இருவருக்கும் ஒன்றிடில் கொண்ட குழவியும் கோமளமாய்விடும். கொண்ட இவ்வாயு குறிப்பறிந்து இவ்வகை கொண்டதும் இல்லை கோலம் உள்ளாதே. மருவி புணரும் காதலர் இருவருக்கும் வருகின்ற உயிர்ப்பாகிய மூச்சுக்காற்று ஒரே அளவாய் இருத்தல் வேண்டும். அவ்வாறு ஒரே அளவாய் சுவாசம் நடந்தால் பிறக்கும் குழந்தை அழகும் வனப்பும் கொண்டதாக இருக்கும். அவ்வாறன்றி மூச்சானது குழன்று போனால் பாரியாளில் வயிற்றில் கருத்தங்காது என்று இவ்வளவு தெள்ளத் தெளிவாக திருமூலர் பெருமானார் 620 என்கிற தமது நூலில் கருக்கடை வைத்தியம் என்கிற அந்த தலைப்பிட்டிருக்காங்க. இப்போது அதில் குழந்தை கரு உற்பத்தியிலிருந்து அது வந்து என்ன உடல் மாற்றங்கள்லாம் நிகழ்றது சொல்லியிருக்காங்க. இதில் எங்கே முற்பிறவியில் ஏற்பட்ட பாவங்கள் காரணமாக நடக்குது, தாய் தந்தை அப்போ எங்கிருந்து தொடங்க வேண்டியது இருக்குது. இதைத்தான் வந்து நம்முடைய சித்தர் மரபியலில், நம்முடைய தமிழர் வாழ்வியலில் நாம் மூச்சு என்பது, சரம் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதற்காக தான் மூச்சு பயிற்சியெல்லாம் கொடுக்கிறது. மூச்சு பயிற்சி தான் ஒரு மனித வாழ்க்கையின் மிக அத்தியாவசிய பயிற்சி. அதை முறையாக அவர்கள் செய்தால், மூச்சை மிகச்சரியாக பார்த்து அதற்கேற்ப அவர்கள் செய்தால் நல்ல மக்கட்பேறு கிடைக்குமே தவிர முன்வினை பயனோ அல்லது முன்பிறவியில் செய்த பாவங்கள் காரணமாகவெல்லாம் குழந்தை இங்கே வந்து குழந்தை பிறப்புகளில் குறைபாடுகள் இல்லை என்பதை சான்றுகளோடு நாம் இந்த காணொலி வாயிலாக நிரூபித்திருக்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.